கு மள்ளர் அவர்கள் தற்போது முழக்கம் உறுதிமொழி முழக்கமிட தயாராகி வருகிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம், சமூக நிகர்மை போராளி,
வீர வணக்கம் செய்கின்றோம். சமூக நிகர்மை போராளி,
சமூக நிகர்மை போராளி,
சமூக நிகர்மை போராளி
இம்மானுவேல் சேகரனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்,
இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
மள்ளர் மீட்பு காலத்தின்,
மள்ளர் மீட்பு காலத்தில்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உழவர் குடியின் உரிமை மீட்க,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உழவர் குடியின் உரிமையை மீட்க,
உழவர் குடியின் உரிமை மீட்க,
உழவர் குடியின் உரிமையை மீட்க,
உழவர் குடியின் உரிமை மீட்க, உரிமை ஏற்போம், உரிமை ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உழவர் குடியின் உரிமையை மீட்க. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நமது சின்னம், சைக்கிள் பம்பு, நமது சின்னம், சைக்கிள் பம்பு, நமது வெற்றி வேட்பாளர், அண்ணன் செந்தில் மள்ளர், நமது வெற்றி வேட்பாளர் செந்தில் மள்ளர், பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை,
நமது சின்னம் சைக்கிள் பம்பு. நமது சின்னம் சைக்கிள் பம்பு. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில் மள்ளர். நமது வெற்றி வேட்பாளர் செந்தில் மள்ளர். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை,
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, பாராளுமன்றத்தில் ஒலித்திட,
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. பாராளுமன்றத்தில் ஒலித்திட.
வாக்களிப்போம், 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 சைக்கிள் பம்புக்கு வாக்களிப்போம், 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 சைக்கிள் பம்புக்கு வாக்களிப்போம், சத்தியம் இது சத்தியம்,
வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். சைக்கிள் பம்புக்கு வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம். சைக்கிள் பம்புக்கு வாக்களிப்போம். சத்தியம் இது சத்தியம்,
சத்தியம் இது சத்தியம், போராளி மீது சத்தியம், போராளி மீது சத்தியம்,
சத்தியம் இது சத்தியம். போராளி மீது சத்தியம், போராளி மீது சத்தியம்.